இப்போது சாயந்தர நேரமாக இருக்குது, மழை நல்லா பெய்யுது. இப்போ இந்த சாயந்தர வேளையில் டீ குடிக்கிறதுக்கு ஏதாவது செய்வோமா அப்படின்னு சொல்லி பிள்ளைகள் சொன்னாங்க. சரி, அதுக்குன்னு பார்த்தாச்சு அப்படின்னா 3 நேந்திரப்பழம் இருந்தது. அதை எடுத்து நம்ம பழப்பூரி பண்ணலாம் அப்படின்னு சொல்லி அதை எடுத்து ரெடி பண்ணிகிட்டு இருக்கேன். அது ரெண்டு பக்கமும் சீவி விட்டுட்டு நடுப்பகுதியாக ரெண்டாக கீறி எடுத்துக்கிடுதோம். இது வந்து சின்ன பழம்தான், பெரிய பழமாக இருந்தால் 3 பீஸாக கூட நீள வாட்டில் நம்ம போடலாம். அதனால் இந்த 3 பழத்தையும் 6ஆக போட்டேன். கொஞ்சம் அந்த ஏனத்தில் கொஞ்சம் தட்டுத மாதிரி அந்த மாதிரி இருந்தது, டிஸ்டர்பாக இருந்ததுன்னா ரெண்டாக கூட நம்ம வந்து போட்டுக்கலாம். இப்போ வந்து பழத்தை எல்லாத்தையும் நறுக்கி எடுத்துட்டேன். இப்போ அடுத்து மாவு எப்படி கலக்குதுன்னு பார்க்கலாம். ஒரு அகலமான பாத்திரம் எடுத்திருக்கேன். அதில் மைதா மாவு போட்டுக்கிட்டேன். இது கூட 1/4 கப்பு பச்சரிசி மாவு, ஒரு சிட்டிகை உப்பு, ஒரு சிட்டிகை மஞ்சப்பொடி போட்டு நல்லா கலந்து விடணும். நம்ம நல்லா கலக்கிக்கிடுவோம். தோசை மாவு பதத்துக்கு இருந்தால் போதும். நல்லா கையை விட்டு நல்லா பிசைஞ்சு கலக்கணும். மைதா மாவும் அரிசி மாவும் இருக்கிறதுனால கொஞ்சம் நல்லா பிசைஞ்சு கலக்கி எடுக்கணும். மாவு கலந்து வச்சாச்சு. அடுத்து சட்டி காய வச்சு எண்ணெய் ஊற்றிக்கலாம். சமையல் எண்ணெய் தான், எந்த எண்ணெய் வேணாலும் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்சிருச்சு. ஒவ்வொரு பழமாக முக்கி எண்ணெயில் போடணும். வாழைப்பூரியை 2 தடவை திருப்பி மாற்றி நல்லா கொஞ்சம் ஓரளவுக்கு சிவந்த உடனே நம்ம அதை எடுத்துட வேண்டியதுதான். இவ்வளோதான், ரொம்ப சிம்பிள் தான்.
இந்த பழம் பூரி செய்முறை பிடிச்சிருந்தா இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் போடுங்க.